வணக்கம் நண்பர்களே, Tamil Devotee சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். புகழ்பெற்ற கோயில்கள் பலவற்றை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது sankarankovil. சங்கரன் கோவில்ல என்ன சிறப்பு அப்படின்னா, சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டா இந்த கோயில் விளங்குது. இங்க வந்து ஆடி தபசு ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. ஏன் ஆடி தபசு இங்க சிறப்பா இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வாங்க நண்பர்களே. நண்பர்களே, உங்களோட பொன்னான நேரத்தை செலவு பண்ணி இந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. புதுசா வந்து நம்ம சேனலுக்குள்ள இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்க எல்லாருமே sankarankovil வந்திருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். sankarankovil வந்ததுனால உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் நண்பர்களே. சங்கரன் கோயிலுக்கு எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டுல அனைத்து நகரங்கள்ல இருந்தும் பேருந்து வசதி இருக்கு. தனியார் பேருந்தும் இருக்கு, அரசு பேருந்தும் இருக்கு. அதே மாதிரி ரயில்ல வரலாம். ரயில்ல வர்றவங்க sankarankovil ரயில்வே நிலையத்துல இறங்கி அங்கிருந்து சேராட்டோ பிடிச்சு கோயிலுக்கு வந்துடலாம். sankarankovil தென்காசி மாவட்டத்துல உள்ள ஒரு முதல் நிலை நகராட்சி. தென்காசிக்கு அடுத்து ஒரு பெரிய நகரம் sankarankovil. இந்த சங்கரன் கோயில்ல சிவபெருமான் ஹரியும் ஹரனும் ஒண்ணு அப்படிங்கிற ஒரு உயர்ந்த தத்துவத்தை இந்த உலகத்துக்கு உணர்த்தும் விதமா சங்கர நாராயணரா காட்சி அளிக்கிறாரு. சங்கரன் கோயில்ல மூணு கருவறைகள் இருக்கு. முதல்ல நம்ம பாக்குறது சங்கரலிங்கம், அடுத்தது சங்கர நாராயணர், அடுத்தது gomathiAmman. அனைத்து விதமான சர்ப்ப தோஷங்களையும் ராகு கேது தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் இந்த சங்கரன் கோயில். சர்ப்ப தோஷத்தை நீக்கக்கூடிய இந்த சங்கரன் கோயில்ல புற்று மண்ணை பிரசாதமா கொடுக்குறாங்க. அந்த புற்று மண்ணை நாம எடுத்துட்டு போய் நம்ம நெத்தியில டெய்லி வச்சுக்கலாம். அந்த மண்ணை தண்ணியில கலக்கியும் குடிக்கிறாங்க, உடல்ல உள்ள நோய்கள் தீர்றதுக்காக. அந்த புற்று மண்ணை தண்ணியில கரைச்சு வீடை சுத்தி தெளிச்சு விட்டோம்னா பூச்சி, பாம்பு, இந்த மாதிரி விஷ ஜந்துகள் வீட்டுக்குள்ள வராம தடுக்கலாம். இந்த கோயிலோட வெளிப்பிரகாரத்துல இந்த புன்னைவன விநாயகர் கோயில் இருக்கு. இந்த கோயிலுக்கு பக்கத்துலதான் இந்த ஆடி தபசு காட்சி இருக்கு. பக்கத்துல வந்து இந்த நாகர் சன்னதி இருக்கு. ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம் உள்ளவங்க கோயிலுக்கு வெளியில ரெண்டு நாகர் சிலை விற்கிறாங்க. ஒண்ணு ஆண் நாகம்னு சொல்றாங்க, ஒண்ணு பெண் நாகம்னு சொல்றாங்க. அதோட பால் பழம் விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து இந்த ஆடி தபசு காட்சிக்கு பக்கத்துல உள்ள நாகர் சிலையில அந்த வாழைப்பழத்தை உரிச்சு வைக்கிறாங்க. வச்சுட்டு அந்த நாகர் சிலைகளுக்கு பாலை ஊத்தி நம்ம கையாலே அபிஷேகம் பண்ணிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அந்த ரெண்டு நாகர் சிலைகளை அகன உள்ள உண்டியல்ல போடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. போட்டுட்டோம்னா நம்மளுக்கு ராகு கேது தோஷம், எந்த விதமான சர்ப்ப தோஷம் இருந்தாலும் தீந்துரும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
நம்ம தோல்ல தீராத நோய் உள்ளவங்க, அதாவது சின்ன சின்னதா பருப்பருவா நிறைய இருக்கும், அதே மாதிரி தோல்ல வேற வியாதிகள் இருக்கிறவங்க வெளியில கோயிலுக்கு வெளியில உப்பு மிளகு சர்க்கரை விற்கிறாங்க. அதை இங்க உள்ள அந்த கொடிமரத்துக்கு கிட்ட வணங்கிட்டு அங்க உள்ள போட்டுட்டு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம உடம்புல உள்ள இந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் விலகிரும் அப்படிங்கிறது ஐதீகம். சிவபெருமான் தன்னோட உடம்புல இடபாகத்தை அன்னை உமையாளுக்கு கொடுத்து மாதருபாகனா காட்சி கொடுப்பாரு. அவரு தன்னோட உடம்புல உள்ள இடபாகத்தை நாராயணருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் எப்படி வந்துச்சு, இந்த நிலைமை ஏன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு காலத்துல சங்கன் பத்மன் அப்படின்னு ரெண்டு நாக அரசர்கள் இந்த sankarankovil சுற்றி உள்ள பகுதியை ஆண்டு வந்தாங்க. அவங்கள சங்கன் வந்து சிவனையும் பத்மன் Vishnu வையும் வழிபடுறவங்க. அதாவது சங்கன் சைவன், பத்மன் வைணவ குலத்தை சேர்ந்தவன். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பெரிய ஒரு சர்ச்சையே நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, சைவம் பெருசா வைணவம் பெருசா அப்படின்னு. ரெண்டு பேரும் அன்னை Parvati தேவிட்ட சரணடைகிறாங்க. எங்களுக்கு நீங்க தான் இதுக்கு வந்து ஒரு விடையை சொல்லணும் அப்படின்னு. Parvati தேவி Sivan கிட்ட போய் சொல்றாங்க இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நினைச்ச சிவபெருமான் Parvati தேவி கிட்ட பொதிகை மலை பக்கத்துல புன்னைவனக்காட்டுல நிறைய பேர் தவம் இருப்பாங்க ரிஷிகள்லாம், அங்க போய் நீ தவம் இரு, நான் வந்து உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. Parvati தேவி இங்க வந்து sankarankovil பக்கத்துல புன்னைவனக்காட்டுல தவம் இருக்கிறாங்க. அப்ப sankarankovil பேர் கிடையாது, புன்னைவனக்காடு தான். புன்னைவனக்காட்டுல தவம் இருக்கிறாங்க. அதாவது ஆடி மாசம் ஊசி முனையில நின்று தவம் இருக்கிறாங்க. இதை பார்த்த சிவபெருமான் Parvati தேவியோட தவத்தை மெச்சி அங்க வந்து காட்சி கொடுக்கிறாரு. எப்படி? Sivan ஒரு பகுதியாகவும் தன்னோட இடபாகம் நாராயணருக்கு கொடுத்து சங்கர நாராயணரா காட்சி கொடுக்கிறாரு. இந்த காட்சியை பார்த்த Parvati தேவி, சங்கன், பதுமன் அப்படிங்கிற நாக அரசர்களும் பக்தர்களும் ஹரியும் ஹரனும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. இந்த இதெல்லாம் நடந்தது ஆடி மாசம். ஆடி மாசம் பன்னெண்டு நாள் இந்த ஆடி தபசு நடக்கும். அதாவது தபசுன்னா வேற ஒண்ணும் கிடையாது, தவம். நாகதோஷத்தை நீக்கக்கூடிய இடமா இந்த sankarankovil எப்படி மாறுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இந்த புன்னைவன காட்டை ஒரு காலத்துல மணிகிரீவன் அப்படிங்கிறவரு காவல்காரனா இருந்து அந்த சுத்தம் பண்ணி இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்ப இந்த பகுதியை ஆட்சி பண்ணது உக்கிரபாண்டியன் அப்படிங்கிற மன்னன். ஒரு நாள் மணிகிரீவன் இந்த பகுதியை சுத்தம் பண்ணிட்டு இருக்கையில அவரோட அருவாள் ஒரு நாகத்தோட வால்ல பட்டு வால் துண்டாயிருச்சு. அப்ப அந்த நாகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த புதர்ல வந்து ஒரு லிங்கம் இருந்திருக்கு. அந்த லிங்கத்தை சுத்தி அந்த நாகம் இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு பயந்து போய் மணிகிரீவன் உக்கிரபாண்டிய மன்னன்ட்ட போய் தெரிவிக்கிறாரு. உக்கிரபாண்டியன் வந்து பார்த்துட்டு இந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த இடத்துல கோயில் கட்டி சிவபெருமான இங்கவே வழிபட ஆரம்பிச்சிடுறாரு. உக்கிரபாண்டிய மன்னன் இந்த கோயிலை கட்டினது சுமார் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி. இந்த கோயில் வந்து ஆயிரம் வருஷம் பழமையான கோவில். இந்த கோயில்ல சிறப்புகளை இப்ப நம்ம பார்ப்போம். முதல் நம்ம தரிசனம் பண்றது சங்கரலிங்கத்தை. சங்கரலிங்கனாரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு அவரை சுத்தி வரையில அவருக்கு பின்னாடி வந்து யோக நரசிம்மர் இருப்பாரு. இது வந்து ஒரு சிறப்பு. எப்பயுமே Sivan கோயில்ல Sivan ஓட சன்னதிக்கு நேர பின்னாடி லிங்கோத்பவர் தான் இருப்பாரு. இங்க வந்து perumal கோயில்ல உள்ள மாதிரி யோக நரசிம்மர் இருக்காரு. அடுத்ததா நம்ம சங்கர நாராயணரை தரிசனம் பண்ணுவோம். இங்க வந்து நம்ம பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க, perumal கோயில்கள்ல கொடுக்குற மாதிரி. அதே மாதிரி இந்த கோயில்ல perumal கோயில்ல உள்ள மாதிரி சொர்க்கவாசல் இருக்கு. மூணாவதா நம்ம கோமதி அம்மனை தரிசனம் பண்ணுவோம். gomathiAmman சன்னதிக்கு முன்னாடி சக்கரை குழி இருக்கு. அதாவது கோயில் கருவறைக்கு உள்ளதான் வந்து சிறி சக்கரத்தை பொருத்துவாங்க. இந்த கோயில்ல வெளியில வச்சிருக்காங்க. அந்த சக்கரை குழியில மனநோய் உள்ளவங்க உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணாங்கன்னா மனநோயிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு தமிழ் மாசமும் கடைசி வெள்ளிக்கிழமை கோமதி அம்மனுக்கு தங்க பாவாடை அணிவிப்பாங்க. இந்த தங்க பாவாடையில கோமதி அம்மனை தரிசிக்கிறது ரொம்பவே சிறப்பு. அதனால இந்த பகுதிகளில் கடைசி வெள்ளி கடைசி வெள்ளிக்கு அதிகமான கூட்டம் இந்த கோயிலுக்கு வரும். குழந்தை இல்லாதவங்க இங்க வந்து கோமதி அம்மனை வேண்டிக்கிட்டு போய் அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைச்ச பிறகு ஆண் குழந்தையா இருந்தா சங்கரன், சங்கர், சங்கர நாராயணன் அப்படின்னு பேர் வைப்பாங்க. பெண் குழந்தையா இருந்தா கோமதி அப்படின்னு பேர் வைப்பாங்க. இந்த கோயில்ல உப தெய்வங்களா யோக நரசிம்மர், காசி விஸ்வநாதர், சண்முகர், நிறைய விநாயகர் சன்னதி இருக்கு. சர்ப்ப விநாயகர் கூட பார்க்கலாம். நின்ற கோலத்துல கூட இங்க விநாயகரை பார்க்கலாம். நவகிரகம் இருக்கு, Durga இருக்கு, காலபைரவர் இருக்காரு, சண்டிகேஸ்வரர் இருக்காரு, Saraswati இருக்காங்க, Lakshmi இருக்காங்க. நிறைய உபதெய்வங்கள் சன்னதிய நம்ம இந்த கோயில்ல பார்க்க முடியுது. கோமதி அம்மனுக்கு மாவிளக்கு எடுக்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதோட சேவல் கொண்டு வந்து இங்க நேர்த்திக்கடனா கொடுக்குறாங்க. இங்க உள்ள புற்றுமண்ணை எடுத்துட்டு போய் வயல்ல போட்டு பூச்சி புழு அண்டாம நல்ல விளைச்சலை பார்த்தவங்க அந்த தானியங்களை கொண்டு வந்து நேர்த்திக்கடனா இங்க கொடுக்குறாங்க. இதுவரைக்கும் சங்கரன் கோயிலுக்கு வராத பக்தர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு தடவை சங்கரன் கோயிலுக்கு வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு சாமியோட அருளை பெறுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ வழியா நீங்களும் சங்கரலிங்கத்தையும் சங்கர நாராயணரையும் கோமதி அம்மனையும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன் நண்பர்களே. அவங்களோட அருள் உங்களுக்கு என்னைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி நண்பர்களே.